ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ரேவதி. இப்படி கவனம் இல்லாமல் ஜாமெண்ட்ரி பாக்ஸை தொலைச்சிட்டு வந்து நிற்கிறியே, இது தப்பு கோகுல். இருந்தாலும் உன்னை நான் மன்னிச்சிடுறேன், நாளைக்கு வேற ஜாமெண்ட்ரி பாக்ஸ் வாங்கி தரேன் என்று மகனிடம் தன் மனைவி ரேவதி சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தான் கணேசன். ரேவதி இப்படி சொல்வது இது முதல் முறை அல்ல. சில ஆண்டுகளாகவே அவள் கோகுலிடம் இப்படித்தான் நடந்து கொள்கிறாள். ஒரு முறை கோகுல் கணக்கு பாடத்தில் தோல்வியடைந்த போது இப்படித்தான் அவனை திட்டிவிட்டு பிறகு அவனிடம் மன்னிப்பதாக சொன்னாள். படிக்காமல் விளையாடிவிட்டு வந்தாலும் வீட்டுப் பொருட்களை கைத்தவறி உடைத்தாலும் இப்படித்தான். முதலில் அவன் செய்தது தவறு என்று கண்டித்துவிட்டு பிறகு மன்னித்து விடுவதாக சொல்லிவிடுவாள் ரேவதி. ஏன் ரேவதி, கோகுல் செய்கிற தப்புகளை எப்படியும் மன்னிக்கத்தான் போற, பிறகு எதுக்காக அவன்கிட்ட அது தப்புன்னு சொல்லி தேவையில்லாம குற்ற உணர்ச்சியை தூண்டி விடுற? ரேவதியை தனியாக அழைத்து கேட்டான் கணேசன். கோகுல் இப்ப டீனேஜில் இருக்கான். இனி மேற்படிப்பு வேலைன்னு வாழ்க்கையில எத்தனையோ பேரை சந்திக்க போறான், எத்தனையோ சூழல்களை எதிர்கொள்ளணும். இப்ப அவன் செய்யற தப்புகளை தப்புன்னு நாம தான் சுட்டி காட்டணும். அப்பதான் அதை இனி செய்யாம கவனமா இருப்பான். அதே நேரம் அவனை நாம மன்னிக்கிறோம்னு அவனுக்கு தெரியணும். அப்பதான் மற்றவங்க அறியாம செய்யற தப்புகளை அவன் மன்னிக்கவும் கத்துக்குவான். தப்பு செய்யாதவங்க மட்டும் இல்லைங்க, மற்றவங்க செஞ்ச தப்புகளை மன்னிக்கவும் தெரிஞ்சவங்க தான் முழு மன ஆரோக்கியத்தோட வாழ முடியும். அதுக்காக தான் இந்த பயிற்சி என்றாள். இப்படி கூறிய மனைவி ரேவதியை புருவம் உயர்த்தி மகிழ்ச்சியோடு பார்த்தான் கணேசன். பொறாமை, பிடிவாதம், வாக்குவாதம், புரிதலின்மை போன்றதால் மன்னிப்பு என்பதை மறைந்து வருகிறது. பலருக்கு தான் செய்தது தவறென்று தெரிந்தும் அதை ஒப்புக்கொள்வதற்கு தன்மானம் இடம் கொடுப்பதில்லை. நம் தவற்றை மற்றவர்கள் சுட்டிக்காட்டும் போது அது உண்மையாக இருந்தால் அதை நேர்மையாக ஒப்புக்கொள்வோம். அது நம்மை பற்றிய நன்மதிப்பை தான் கூட்டும். மிருகத்திற்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடே அவர்களுக்குள் மற்றவர்களின் சிறிய தவறுகளை மன்னித்து மறப்பதுதான். மன்னிப்பு கேட்பவன் மனிதன், மன்னிக்க தெரிந்தவன் பெரிய மனிதன் என்று சொல்வதுண்டு. இன்றைய சூழலில் அப்படிப்பட்ட மனிதர்களோ பெரிய மனிதர்களோ காண கிடைப்பது அரிது. மன்னிப்பு கேட்போம், மனதார மன்னிப்பு கொடுப்போம்.